செவாலியர் சிவாஜி கணேசன் சிலை சிலை அமைப்பதற்கு நமது மாண்புமிகு நகர்ப்புறத்துறை அமைச்சரான நகர் அவர்கள், நாங்கள் தொடர்ந்து பத்தாண்டு காலம் வற்புறுத்தி வந்தோம். இரண்டாயிரத்தி ஒன்பதில் அமைக்க வேண்டிய சிலை அன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு சிலை பிரபாத் ரவுண்டானாவில் வைக்கப்பட்டது. அது திறப்பதற்குள் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர், அதற்கு எதற்கும் சம்மந்தம் இல்லை. ஆனா அதற்குள்ள வந்து கோளாறு காமிச்சு அந்த சிலை திறப்பு விழாவை தடுத்து நிறுத்தினார்கள். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டாண்டு காலமாக Congress Trichy மாவட்ட Congress கமிட்டி, சிவாஜி ரசிகர் மன்றம் அனைவரும் சேர்ந்து அமைச்சரிடம் அடிக்கடி வற்புறுத்தினோம். நான் நேரடியாக வற்புறுத்தினேன். அமைச்சர் சொன்னார், நான் தான் சிலையை உருவாக்கி கொடுத்தேன், நான் அந்த சிலையை நான் திறந்து வைக்க முயற்சி செய்வேன் என்று அடிக்கடி சொல்வார். இன்றைக்கு இந்த சிலை இடமாற்றம் செய்வதற்காக ஒரு சிறப்பு கூட்டத்தை நடத்தியமைக்கு Trichy மாநகராட்சி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது மாற்றி வைக்கப்பட்டுள்ள இடமும் பொதுமக்கள் அதிகமாக பயணித்து பார்க்கக்கூடிய இடம்தான். ஆகவே அந்த சிலையை நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கையாலே நாளை மறுதினம் வருகின்ற நமது முதலமைச்சர் கையாலே திறந்து வைக்க வேண்டும் என்று Trichy மாநகராட்சி Congress கமிட்டி சார்பிலும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.